Bangkok ஆ துக் துக்கா? துக் துக்குன்னா துக்கு துக்கு தான். தோசை வந்து பன்னீர் எல்லாம் வந்து பொரிச்சு வச்சு மிளகெல்லாம் வச்சு வேறு லெவல். இதில் நாங்கள் பண்டிரச்சி, கோழி, ஹாட் டாக்ஸ், இந்த மட்டி கட்டியிலிருந்து வேறு லெவலாக இருக்குது. இந்த நானா ரெஸ்டாரண்ட்டுக்குலாம் இப்போ இறாலெல்லாம் உயிர் இறால் இருக்கும். அப்படியே நான் காட்டி விட எடுத்து பொரிச்சு இல்லாட்டி கறியோ சோஸ் எல்லாம் போட்டு இதில் ப தெருவோரத்தில் பழங்கள் எல்லாம் வெட்டி வச்சு வைக்கணும். அந்த மாதிரி. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு வந்து முதலாவது நாள் Thailand இல். இப்போ வந்து ஹோட்டலை விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நடந்து ஒரு எங்களோட ஹோட்டலுக்கு கிட்ட இருக்கிற ஏரியாவை பார்ப்போம். அதாவது Bangkok கில் வந்து ஒரு நடப்பணி போகிறோம். என்னென்ன ஒரு வளமையான ஒரு நாள் பொழுதுல இங்கே பொழுதுபோக்காமன்றதை இந்த காணொலியில் பார்ப்போம். இதில் ப தெருவோரத்தில் பழங்கள் எல்லாம் வெட்டி வச்சு வைக்கணும். அந்த மாதிரி ஒரு அண்ணாசி நான் டிசைன் டிசைனாக வேறு லெவலாக இருக்குது. இந்த லைனாக நிற்கணும். சூப் தண்ணிக்கு லைனாக நிற்கணும். சிக்கன் சூப் வந்து ஐம்பது பாத் தான். ஆனால் கொஞ்சம் ஓகே. ஆனால் சுத்தமாக அவ்வளோவுக்கு இருக்க தெரியல. ஓகே தான் இருக்குது. திருவூர் கடைகள் வந்து இங்கே கொஞ்சம் பிரபல்யம். இந்த அதுலேயும் வந்து சின்ன ஹாட் டாக்ஸ் எல்லாம் இருக்க போல். சமோசா அப்படி இப்படி சர்பத்துலேருந்து எல்லாமே விற்கணும். இது வந்து கூடுதலாக முஸ்லீம் மக்கள் கொஞ்சம் கூட இருக்கிற இடமா இருக்குது. என்னென்ன பக்கத்தில் பாகிஸ்தான் எம்பசி இருந்துச்சு. இதில் இருக்கிற அண்டிய கடற்பகுதி வந்து இந்தோனேஷியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் ஆக்கள் தான் கூட இந்த இடத்துல இருக்கணும். பாருங்க, அந்த கொழும்புல எப்படி டிராஃபிக்காக இருக்கோ அது மாதிரி தான் இருக்குது. என்ன வித்தியாசம், இந்த டுக்டுக் வந்து இலங்கையை விட ஒரு வித்தியாசமானது. ஆசையாக இருக்கும் போது எப்படி முண்டை கொலை நாளைக்கு சரி இந்த டுக்டுக்கில் ஒரு பயணம் கொண்டு போவோம். அதையும் பார்த்து கொண்டு அதை விட மேலே வந்து ட்ரெயின் போகுது, கீழால் வந்து கார்கள் போகுது. நல்ல சுத்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட கொழும்பு மாதிரியே இருக்குது. கொழும்புலையும் டவுனில் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட நல்ல சுத்தமாக தான் இருக்குது. முதல் மாதிரி இல்லை. அந்த நட்ஸுகள் உள்ள கடைகள், சாக்லேட்டுகள் எல்லாம் இருக்குது. இந்த உடுப்பு கடை கூடுதலாக வெளிநாட்டு கடைகள்லாம் அதில் இருக்குது. அதாவது உண்மையாக Bangkok டவுனுக்கு இருக்கிறபடியாக கூடுதலாக எல்லாரும் சேர்ந்த மாதிரி தான் அந்த இடம் இருக்குது. தனி Thailand ஆக்கள்ன்றது குறைவு. இப்படியே டுக் டுக் எல்லாம் இருக்குது. நடந்து போய் அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு போட்டு உண்மையிலேயே இப்போ மத்தியானம் ஆனால் இருந்தாலும் நாங்கள் அப்படியே சாப்பாடு சாப்பிடுவோம். சாப்பிட்டு போட்டு தான் அப்படி வந்து எங்களோட பயணம் வந்து இன்றைய தொடர போதும். இதில் பாருங்க, அவங்க டூருக்கு காட்டினோம் அந்த சிட்டி டூருக்கு ஒன் டேக்கு எவ்வளோன்னு சொல்லி அதோட வந்து வெளியிடத்து போகிறதுக்கான அவங்களோட விளம்பரம் இருக்கும். மேலே அந்த ஃப்ளூட்டிங் மார்க்கெட்லாம் போகணும். நாங்கள் இன்றைக்கு இல்லை, நாளைக்கு தான் போயிருக்கிறோம். அதோட அந்த புளியில் பால் கொடுத்து புளியோட சேர்ந்து படம் பிடிக்கலாம். அதோட யானை சஃபாரி எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து எடுப்போம். Bangkok வந்தாலும் உண்மையை நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறதை விட கூடுதலாக இங்கே ஏமாத்துறன்ற விதமும் குறைவு, பெருமாம இல்லை. முதல்ல நாங்கள் வரைக்கும் அப்படி தான் கூடுதலாக இருந்தது. பார்ப்போம், இப்பயும் அப்படி தான் இருக்குன்னு நம்புகிறேன். பெரிய மாற்றம்ன்றது இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஒரு பதினேழு வருஷத்துல எல்லாம் தலையில இருக்கும்னு எதிர்பார்த்தோம், அந்த அளவுக்கு இல்லை. நல்ல சூழல், நல்ல காலநிலையும் இருக்குது. கொஞ்சம் மழை காலம் தானே, ஆனால் மழையை காணல, மப்பு மந்தரக்கூடிய நல்லா இருக்குது கணக்கான வெதரும். அதில் ஒரு நானான்னு சொல்லி ஒரு கடை வந்து அதில் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல மாதிரி இருக்குது. இயற்கை முறையில் எல்லாம் மூங்கில் அது இது இளநீ இளநீண்டு இளநியை வெட்டி ஐஸுக்கு போட்டிருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த நானா ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள இப்போ இறாலெல்லாம் உயிர் இறால் இருக்கும். அப்படியே நான் காட்டி விட எடுத்து பொரிச்சு இல்லாட்டி கறியோ சோஸ் எல்லாம் போட்டு தருவினோம். வேற இதெல்லாம் பெரிய பெரிய விலையாக தான் வேறாகும். இது வந்து வளமையோட கொஞ்சம் விலை உடையாக தான் பெறும். ஆனால் அந்த மாதிரி இருக்கும், உடனே பிடிச்சி சாப்பிடக்கலாம். இல்லை பாருங்க, ஏற்கனவே நாங்கள் பார்த்த ஒரு இடம் வந்து வேற வந்து காட்டுறோம் ஆயிரம் பாத்துக்கு. அவர் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு பாத்து கேட்டு எங்களுக்கு. இது ஆயிரம் பாத்துக்கு வேணாம் பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. அதாவது சஃபாரிக்கு சரி, அதாவது ஃப்ளூடிங் மார்க்கெட் சரி, போகிறதுக்கு சும்மா தேர் மாதிரி தான் இருக்க வேன். அப்போ நாளைக்கு போகணும்னு இருக்கோம். இப்போ இன்றைக்கு காய்ச்சி போட்டு உங்களை நம்பர் எடுத்து இருக்கோம். See you tomorrow.
And then keep you one.
เอาถุงมาใส่เขา
வாழைப்பழம் வந்து கிரில் பண்ணி வைக்கணும். உண்மையிலே இது வந்து வேறு லெவலாக இருக்கும். இதில் வந்து நுத்தெல்லாம் ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு தருவினோம். ஆனால் இங்கே அது இல்லை, தனியாக வாழைப்பழம் மட்டும் கிரில் பண்ணி தரணும். இருபது பாத், கிட்டத்தட்ட இருபது பாத்துண்டா ஒரு எண்பது நூற்றி ஐம்பது ரூபா தான் இலங்கை காசுக்கு.
ขอบคุณค่ะ
சுட சுட சாப்பிடக்கு ஒரு வேறு லெவலாக இருக்கும். இது வேறு இடம் இருக்குது, இதுக்கு வா, இது தனியாக ஸ்பெஷலாக இருக்கும். அந்த இடமே ஒரு வாழைப்பழம் மணமாகவே இருக்கும். நீண்ட நாள் ஆசை, பதினேழு வருஷத்துக்கு பிறகு சாப்பிட போகிறோம். அவிஞ்சு பொரிஞ்சா ஒரு எப்படி ஒரு ருசி வருமோ அந்த மாதிரி இருக்கும். கூடுதலாக பனானா ஸ்வீட் இருக்கும் ரெஸ்டாரண்ட்ல. அதை விட இது இயற்கையான முறையில் கல்லில் கிரில்ல வச்சு வேறு ஆகும். சாப்பிடும். என்ன சொல்லுது வாழைப்பழம் கிரில்?
அந்த அந்த மாதிரி இருக்கா வாழைப்பழம்?
முதல் சாப்பிட்டீங்க எப்படி அவங்க?
இதான் முதல் டைம் கிரில் பண்ணியிருக்கு. ஆனால் வித்தியாசமாக இருக்குது சாப்பிட.
எதா இருந்தாலும் ஒரு அனுபவம் தான். எல்லாத்தையும் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அந்த ரீதியில் நான் இதை சாப்பிட்ருக்கோம். இப்போ இவர் வந்து இப்போ சாப்பிட்றபடியாக அவருக்கு அது இன்னும் பிடிச்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பில்டிங் எல்லாம் சும்மா அந்த மாதிரி நெருப்பாக தான் இருக்கு. ஆனால் மரங்களும் இருக்குது. அதே ஒரு நேரம் இங்கே வந்துட்டு நான் முதல் முதல் நோர்வேக்கு போய்க்கல. உண்மையிலேயே என்னடா இது இப்படி இருக்குது, நோர்வேல ஒரு பெரிய கட்டடங்கள் இல்லையே அப்படி இப்படின்னு ஏமாந்த காலம் கிடக்கு. நிறைய சுவாரஸ்யமான கதைகளும் இந்த காணொலியில் இருக்குது, தொடர்ந்து பார்ப்போம். இதில் பாருங்க, ராஜா கஸ்டம் டெய்லர் இருக்கு, தமிழாக்கள் கடையிலும் இருக்குது. இந்திய நண்பர்கள் வந்தும் இங்கே கடையில் வச்சிருக்கணும். கூட பேர் பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறாங்க. அந்த இதில் எங்களுக்கு தமிழ் பேரை பார்த்த ஒரு ஆனந்தம். பார்ப்போம், தமிழ் நண்பர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் இன்னும் சந்தோஷமா இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் தேசம் நடந்து வந்தாச்சு போல இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல சாப்பிட்டே ஆகணும். சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க, மெட்ரோ வந்து கீழே போகுது, மேலே ட்ரெயின் ஸ்பீட் ட்ரெயின் போகுது போல இருக்குது. ரெண்டு மாடியில் சும்மா சாயங்கிட்டு போகுது. இங்கே பாருங்க, இந்தியன் சாப்பாடு இருக்குது, மசாலா தோசை, சவுத் இந்தியன் சாப்பாடாம். இது ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது ஃபுல்லாகவே. கடைசியாக ஒரு பஞ்சாபி சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி முடிவெடுத்தாச்சு. பார்ப்போமே. இப்போ வந்து நாங்கள் ஒரு அஞ்சாறு சாப்பாடு எடுத்திருக்கோம். முதல்ல முதல் கட்டமாக மசாலா தோசை, இட்லி, இனி நான் புரோட் ஒரு சாப்பாடு வரும். இப்போ எல்லாரும் கலந்தெடுத்து ஒவ்வொன்றா சாப்பிட்றோம். அதனால் எங்களை கூடிய அளவுக்கு எல்லா சாப்பாடும் வேற வந்து பார்ப்போம், மிச்ச சாப்பாடும் எப்படி வேறுன்னு சொல்லி. பாருங்க, பூரி வந்து சும்மா தக கண்டு எண்ணெய் இல்லாமல் நல்ல வடிவாக பொங்கி அந்த மாதிரி வந்துருக்கு. தோசை வந்து பன்னீர் இல்லாமல் வந்து பொரிச்சு வச்சு மிளகுலாம் வச்சு வேறு லெவல் அடிப்படை சாப்பாடு உண்மையா. முதல் நாள் சாப்பிட்டு முடிஞ்சு Bangkok கில் இஞ்சி பிளேண்டியும் இஞ்சி டீயும் கிட்டத்தட்ட நாங்கள் எவ்வளவும் ரெண்டாயிரத்தி இருநூறு பாத் வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐரோப்பா லெவலுக்கு தான் சாப்பிட்ற விலை இருக்குது. ஆனால் நல்ல ரெஸ்டாரண்ட் நீட்டாக இருக்குது, கொஞ்சம் ஸ்பைன் நல்லா இருக்குது. அதால் வந்து கொஞ்சம் விலையாக தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, ஓகே. சாப்பாட்டை திருப்தியான சாப்பாட்டுக்கு இந்த காசு கொடுக்குறது ஓகே தான் இருக்குது. ஓகே, எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. எனக்கு கொஞ்சம் நடந்து திரிஞ்சு சாப்பிட்டதை சமைக்க வச்சு போட்டு அடுத்த கட்டம் என்ன பார்க்கலாம்ன்ற பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து டுக் டுக்ல பாருங்க, Bangkok ல டுக் டுக் பயணம் எப்படி போகுதுன்னு சொல்லி சும்மா ஆக்கள் எத்தனை பேர் ரெண்டு இல்லை நாலஞ்சு பேர் இருந்தாலும் அள்ளி கட்டிட்டு போறாங்க. பாருங்க, அந்த ஊர்ல இந்த வாழை மரத்தை வாழைக்குள்ள ஏத்துற மாதிரி தான் பேர் இருக்கிறேன்.
ஊரா
சும்மா புல்லட் வந்து பாயிர மாதிரி தான் போகுது. அதில் வந்து உண்மையிலே என்ன விஷயம்னா முந்நூறு பாத் கேட்டவர் இருபத்தி ஐம்பது கட்டும் இருநூறு கட்டும் ஓமோ பாவான்னு அள்ளி கட்டிட்டு போறார். கதைச்சு பேசணும்னா அவன் சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நட்டம் இல்லாமல் எங்களுக்கு நட்டம் இல்லாமல் உண்மையிலே இருநூறு பாத் வந்து ஓகே, ஒரு பத்து நிமிஷம் தூரம் தான். இருநூறு பாத்துன்றது ஒரு ஆயிரத்தி அறநூறு ரூபாயில காசு வரும். எங்களுக்கும் நல்ல லாபம் கூடிய அஞ்சு பேர் இப்படி காத்தோட்டமா போறது வேற லெவலா இருக்கு. போய் கொண்டு பாப்போம் நீ என்ன நடக்கு சொல்லி. புல்லட் பாண்டி மாதிரி தான் போய் கொண்டு இருக்கோம். சும்மா சும்மா சைலன்சர்லாம் வேற லெவல். உண்மையிலேயே இலங்கை ஆட்டோக்கும் இந்த ஆட்டோக்கும் பயங்கர வித்தியாசம். இந்த அந்த அளவு செஞ்சு வச்சிருக்கிறோம். இது வந்து கேஸ்ல போற ஆட்டோ, அது வேற. சும்மா பாருங்க என்ன வேகத்துல பறக்குன்னு பாருங்க. ஆட்டோல போற வேகம் ஐம்பது அறுபதுல பறக்குது ஆட்டோ. இவர் வந்து ஊர்ல வந்து நாங்க வாழை மரத்தை ஏற்றிட்டு போற மாதிரி ஏற்றிட்டு போறோம் அண்ணனை. அம்மாள் அங்க எங்களை ஓவர்டேக் பண்ணி போறோம் நேரம். அண்ணா மணி என்ன பிடிக்குங்க அவங்கள?
இதுல ஒரு பேக் எடுக்க போறீங்களா?
பேங்க் இருக்கு, காசு எடுக்க பேங்க் கார்டு இருக்கு. ஆனா இப்ப தேவையில்லை, அப்படியே இப்ப தேவையில்லை.
தெரியுமா?
கொஞ்சம்
இல்ல அவன் என்ன சொன்னாரு?
இப்ப பாருங்க, இதுல வந்து ஒரு அம்மன் கோயில் மாதிரி சின்ன கோபுரம் வந்து இது வந்து கூட அந்த அம்மனை வச்சு வழிபடுறாங்க இருக்கணும். இது வந்து எல்லார வீடுகளையும் வாசலையும் இருக்கும்.
இல்ல எனக்கு ராஜா என்ன எடுக்கணும்?
அது மாதிரி இந்த அரசண்ட படங்களும் வாசல்ல வச்சிருக்கணும்.
என்ன எடுக்கணும்?
நாங்க முதல்ல இருந்த இடம் வந்து எல்லாமே அப்படி ஒரு குடிமனை உள்ள இடம்.
அது ஒண்ணு விளங்காது.
அந்த இடத்துல நாங்க போய் வேற லெவல்.
அதானே அதுதானே கேமரா.
இதுல என்னடா அந்த டுக் டுக் கொஞ்சம் பறக்குது பறக்குன்னு பார்த்தா பின்னுக்கு பாருங்க, அந்த டயர் வந்து உண்மையா எங்கட வேண்ட டயர் மாதிரி கொஞ்சம் சின்ன, ஆனா அகல டயர்.
ஆனா சொன்னாங்க சின்ன ரோடு இல்ல, இது பெரிய ரோடு இல்ல.
அதான் இவ்வளவு பிக்கப் பாருங்க.
இலங்கையில மூணு பேர் நான் போ போனது ஆட்டோ கூட
அஞ்சு அஞ்சு பேரை இழுத்தாலும் சும்மா நெருப்பு மாதிரி போகுது. இந்த காரணம் இந்த டயர் பிக்கப்பும் கேஸ்ல ஓடுறது, மோட்டர் கொஞ்சம் பெருசு போல சும்மா வேற லெவலா தான் இருக்கு.
ரோட்டை இங்க இஞ்சியில போட்டுருக்காங்களா?
இந்த டுக் டுக் போறதே ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. Bangkok கா துக் துக்கா, துக் துக்குன்னா துக்கு துக்கு தான். மேல ஹைவேகள் எப்படி போகணும்.
என்ன?
இப்ப முதல்ல வந்து உடுப்புகள் இல்லை பெருசா கொண்டு வரல. இங்கே நல்ல உடுப்புகள் இருக்கும், மலிவா இருக்கும்னு உள்ள போய் லைட்டா உடுப்புல வேண்டி கிண்டி எடுத்துட்டு ரூமுக்கு போயிட்டு வந்தா சரியாயிரும். இப்போ வந்து மாலுக்கு வெளியில வந்தாச்சு. வெளியில வந்தா அவகோடா ஜூஸ்ல இருந்து கரும்பு ஜூஸ்ல இருந்து இங்கெல்லாம் மெயின் மேட்டர் ஹொட் டாக்ஸை பாருங்க எப்படி கிடக்குன்னு கணவாயா பாருங்க. அந்த உடுப்பு காயப்படுற மாதிரி எல்லாம் விரிச்சு வச்சு சும்மா உப்புத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுக்கணும். இந்த இறால் மீன் சும்மா பார்க்க கமாவாண்டு தான். நான் இப்போதைக்கு சாப்பிடல. நாங்கள் இந்த விடிய சாப்பாடு சாப்பிட வழியா அதோட இந்த வெள்ளிக்கிழமை வர நீ கோயிலுக்கு முழுக்கா போகணும். அதால் அப்படியே பார்த்துட்டு அங்கால போ.
இந்த ரைஸ் போகலாம் சுட சுட. இதில் நாங்கள் பண்டிரச்சி, கோழி, ஹாட் டாக்ஸ், இந்த மட்டி கட்டியிலிருந்து வேறு லெவலாக இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தா மாதுளம்பழ ஜூஸ் கொடுக்கணும். விஷம் பிரெட் ஜூஸ், மாதுளம்பழ ஜூஸ் வேறு லெவல். ஒரு போத்தல் நூறுரூபா தாமையா, நூறுரூபா தண்டக்குள்ள எண்ணூறு ரூபாய்க்கு இலங்கை காசுக்கு அந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ். இப்போ வந்து நாங்கள் எங்களோட ஷாப்பிங்லாம் முடிஞ்சு சின்ன மாதுளம்பழம் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு நல்ல வெயிலுக்கு இதமாக இருக்கு. உங்களை பார்க்க தெரியாத வெயில், ஆனால் ஒரு புழுக்கம் ஒன்று இருக்குது. இனி வந்து நாங்கள் அப்படியே ரூமுக்கு போயிட்டு செவன் லெவலும் உண்மையாக இங்கே வந்து ரெட் புல் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டு, அதோட போத்தல் அந்த மாதிரி அதையும் போய் வேண்டிட்டு ரூமுக்கு போகிறோம். அந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.